சீனர்களின் சாதுரியத்திற்கு காரணமான கன்பூசியஸின் தத்துவங்கள். நல்லதை செய்ய ஆசைப்பட்டாலே போதும் உங்களுடைய தீய குணங்கள் எல்லாம் ஓடிவிடும். ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. அறிவாளியாக இருந்தால் குழப்பமே வராது. துணிவு உள்ளவனாக இருந்தால் அச்சமே வராது. உண்மையான அறிவு என்பது நமக்கு தெரிந்ததை தெரியும் என்றும் தெரியாததை தெரியாது என்றும் ஏற்றுக்கொள்வதே. ஞானத்தை பெறுவதற்கு ஆழமாகவும் அகலமாகவும் படித்தால் மட்டும் போதாது, படிக்கிற விஷயத்தை முழு கவனத்துடன் கடைபிடிக்கவும் வேண்டும். முதலில் உனக்குள் இருக்கும் தவறை திருத்து, பிறகு பிறரின் தவறைப் பற்றி கவலைப்படலாம். கடவுள் நன்மை மற்றும் தீமை என்ற இரண்டையுமே மக்களுக்கு தருகிறார். நல்ல மனிதர்கள் சரியானதை தேர்வு செய்கிறார்கள். உங்களுக்கு எது விருப்பமில்லையோ அதை நீங்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டாம். ஏழையின் செல்வம் அவனது திறமைதான். எல்லாமே அழகுதான், ஆனால் எல்லோர் கண்களும் அதை காண்பதில்லை. புகழில் மயங்கி விடாதீர்கள், ஆனால் புகழ் பெறுவதற்கான தகுதியை வளர்த்துக் கொண்டே இருங்கள். கோபம் தலைதூக்கும் போது அதன் பின்னான விளைவுகளை சிந்தியுங்கள், கோபம் குறையும். புறத்தோற்றத்தில் காட்டும் அதே அளவு அக்கறையை தனது நன்னடத்தையிலும் காட்டும் மனிதனைத்தான் இந்த உலகம் விரும்புகிறது. எங்கே, யாரிடம், எதை பேசுகிறோம் என்பதை உணர்ந்தவன் வெற்றியாளன் ஆகிறான். நாம் செய்த நல்ல விஷயங்கள் என்றும் நிலைத்து நிற்கும். இதை உணர்ந்த மனிதன் மரணத்தை சந்திக்கும் போது வருத்தப்பட மாட்டான். தனக்குத்தானே கோபம் கொள்கிறவனே சிறந்தவன். சாதாரண மனிதன்தான் பிறர் மீது கோபம் கொள்வான். லட்சியங்களை அடைய முடியாது என்று தெரியும் போது நமது செயல்பாட்டு முறையை தான் சரி செய்ய வேண்டுமே தவிர லட்சியங்களை சரி செய்யக்கூடாது. அறிவால் உழைப்பவர்கள் ஆள்கின்றனர். உடலால் உழைப்பவர்கள் ஆளப்படுகின்றனர்.
வாழ்க்கை மிகவும் எளிதானது. நாம் தான் அதை சிக்கலாக சிந்தித்து சிக்கலானதாக மாற்றுகிறோம். துணிச்சலுடன் செயல்பட எப்போது முடிவு எடுக்கிறீர்களோ அப்போதே வாழ்க்கையில் பாதி அபாயத்தை கடந்துவிட்டீர்கள் என்பது உறுதி. ஒருவரை பழிவாங்க தொடங்குவதற்கு முன்பு இரண்டு கல்லறைகளை தோண்டிக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தை வரையறுக்க கடந்த காலத்தை படிக்கவும். எங்கு சென்றாலும் உங்கள் முழு இருதயத்தோடு போங்கள். நீ சுமக்கின்ற உன் நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.